Kallakurichi மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணங்கள் தொடர்பான உண்மைகளை அரசு மறைப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் E P S குற்றம் சாட்டியுள்ளார். இன்று நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கள்ளக்குறிச்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து விவாதம் நடத்த எதிர்க்கட்சியான அதிமுக சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. சபாநாயகர் இருக்கையை சுற்றி அதிமுகவினர் அமளியில் ஈடுபட்டு சபாநாயகர் இருக்கை முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். பின்னர் அவர்கள் குண்டுகட்டாக வெளியேற்றப்பட்டனர். சட்டசபையிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய பலிகள் குறித்து பேச சபாநாயகர் அனுமதி மறுத்துவிட்டார். இங்கு நடப்பது ஹிட்லரின் சர்வாதிகார ஆட்சி போல் உள்ளது. சட்டசபை சபாநாயகர் நடுநிலை தவறி செயல்பட்டுள்ளார். கள்ளச்சாராயம் குறித்து விவாதிக்க வலியுறுத்திய எதிர்க்கட்சிகள் மீது அடக்குமுறை நடந்துள்ளது. மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள கள்ளக்குறிச்சி நகரின் மைய பகுதியில் கள்ளச்சாராயம் விற்பனை நடந்துள்ளது. இந்த ஆட்சி நிர்வாகம் எப்படி இருக்கிறது? உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல் அதிகாரிகளுடன் பல ஆய்வுக் கூட்டங்கள் நடத்தியும் சாராய விற்பனையை தடுக்க முடியவில்லையா? கள்ளச்சாராய விற்பனையை தடுக்க தவறிய முதல்வர் stalin ராஜினாமா செய்ய வேண்டும். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர்? சிகிச்சையில் உள்ளவர்கள் எத்தனை பேர்? குறிப்பிட்ட மருந்து இல்லாததால் பல மரணம் நிகழ்ந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் நடப்பது என்ன? உண்மை மறைக்கப்படுகிறது. திமுகவினர் துணையோடுதான் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்பனை நடைபெற்றுள்ளது. கள்ளச்சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி வீட்டில் திமுக தலைவர்கள் புகைப்படம் உள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து சிகிச்சை பெறுபவர்கள் குறித்த அறிக்கையை ஏன் வெளியிடவில்லை? எத்தனை பேர் சிகிச்சை, எத்தனை பேர் கவலைக்கிடம் என ஜிப்மர் மருத்துவமனை அறிக்கை வெளியிடுகிறது. ஜிப்மர் போல் கள்ளக்குறிச்சி, சேலம் மருத்துவமனைகள் அறிக்கை வெளியிடாதது ஏன் என்று அடுக்கடுக்காக பல கேள்விகளை எழுப்பினார்.